எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட தொண்ணூற்றி ஒன்பதாவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணேகால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சுத்துமியனனுக்கு தேவி அருள் புரிஞ்சது பற்றி ஒரு சில வரிகள். சுத்துமினன் என்ற மன்னன் நீதி நெறி தவறாதவன், தர்மசீலன், மாவீரனும் கூட. ஒரு சமயம் அவன் வேட்டையாட காட்டுக்கு போகிறான். அவன் நீண்ட நேரம் வேட்டையாடியதால் மிகவும் களைச்சி போயிருக்கான். அப்போது அவன் இளைப்பாறுவதற்கென்று இயற்கை எழில் சூழ்ந்த உத்தியான வனத்துக்கு பிரவேசிக்கிறான். அவன் நுழைந்தவுடன் பெண்ணூறு பெற்று இலை என்ற பெயரோட அங்கேயே உலாவி வரான். இவ்வாறு அவன் பெண்ணாக மாறியதற்கு சிவபெருமானோட சாபம்தான் காரணம். முன்னொரு காலத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியோட இந்த வனத்தில் கூடி மகிழ்ந்து இருக்கிறார். அதை அறியாத சனகாதி முனிவர்கள் அந்த வனத்துக்குள்ளே நுழையிறாங்க. அதனால் பார்வதி தேவி நாணமுற்று சிவபெருமானை விட்டு விலகுறாங்க. அதை கண்டு கோபம் கொண்ட சிவன் இந்த உத்தியான வனத்திற்குள் நுழைபவன் பெண்ணாக மாறுவான் என்று சாபம் கொடுத்துட்றாரு. அந்த சாபத்தின் விளைவாகத்தான் சுத்துமினன் தன்னூறு மாறி பெண்ணாக அங்கே தெரிஞ்சு வரான். ஒரு நாள் சந்திரனின் மகன் புதன் உத்தியானவனத்தின் பக்கமாக சென்று கொண்டிருக்கான். அப்போது இலையை கண்டு அவன் அழகுல மயங்குறான். இலையும் புதன் மீது மோகம் கொள்றாங்க. பின் இருவரும் கூடி மகிழ்ந்த பிறகு புதன் தன் வழியே சென்று விட்டான். இதன் பிறகு இலை கருவுற்று ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு புருவரன் என்று பெயரிட்டு அன்போடு வளர்த்து வராங்க. இருந்தாலும் தான் பெண்ணூறு பெற்று இருப்பது வேதனையாக இருக்கு. அதனால அவன் குலகுரு வசிஷ்டரை நினைக்கிறான். வசிஷ்டர் அவன் நிலையை தன்னுடைய ஞான திருஷ்டியால உணர்றாரு. அவனுக்கு முன்போல ஆண் உரு அளிக்குமாறு சிவபெருமானை நோக்கி அவரே தவம் இருக்கிறார். அவரது தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் வசிஷ்டருக்கு காட்சி கொடுத்து, முனிவரே, உங்களுக்கு வேண்டும் வரம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. வசிஷ்டர், மகாதேவா, சுத்திமனன் பெண்ணூறு பெற்று வருந்துறான். அவன் ஆண் உருப்பிட தாங்கள் தான் கருணை காட்ட வேண்டும் என்று வேண்டுறாரு. சிவபெருமான், வசிஷ்டரே, அந்த வனத்தில் புகுபவர் யாராக இருந்தாலும் பெண் உருவம் அடைவர் என்று நாம் தான் சபித்தோம். இப்போது நாமே விலக்கிக் கொள்வது என்பது இயலாது. இருப்பினும் தங்களின் வேண்டுதலுக்கு செவிசாய்க்கிற வகையில ஒரு மாற்றத்தை அளிக்கிறேன். சுத்துமினன் ஒரு மாதம் ஆணாகவும் மறுமாதம் பெண்ணாகவும் இருப்பான் என்று கூறிவிட்டு மறைகிறாரு. அதன் பிறகு சுத்துமினன் ஆண் உருவம் கொள்றான். அவன் மகிழ்ச்சியோட அங்கிருந்து நகரத்திற்கு சென்று தன் குரு வசிஷ்டரிடம் தான் அடைந்த துன்பத்தை சொல்றான். வசிஷ்டர் தான் அவனுக்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருந்ததையும் அவர் அளித்த வரம் பற்றியும் விளக்கி சொல்றாரு. அவன் தனக்காக சிவபெருமானை வேண்டி சாப விமோச்சனம் பெற்ற அவரை வணங்கி தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறான். அதன் பிறகு சுத்யும்னன் ஒரு மாதம் ஆணாகவும் ஒரு மாதம் பெண்ணாகவும் மாறியிருக்கான். ஆணாக இருக்கும் காலத்தில் அரசனாக கொலு மண்டபத்திற்கு சென்று அரசியல் விவகாரங்களை கவனிக்கிறான். பெண்ணாக இருக்கும் காலத்தில் அந்த புறத்தில் மற்ற பெண்களோடு அடங்கி இருக்கிறான். காலப்போக்கில் இந்த விஷயம் பலருக்கு தெரியுது. மன்னனை அலட்சியப்படுத்துகிறாங்க. அதனால் வருத்தம் கொண்ட சுத்யும்னன் தன் மகன் புரூரவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து மன்னனாக்கி விட்டு தவம் புரிய காட்டுக்கு போகிறான். ஒரு சமயம் தேவரிஷி நாரதர் சுத்யும்னனை காண நேருது. மன்னன் அவரிடம் தனக்கு முக்தி பெறுவதற்கான மார்க்கத்தை கேட்கிறார். நாரதர் அவனுக்கு நவாசர மந்திரத்தை உபதேசிக்கிறார். அவனும் பல ஆண்டுகள் மந்திரத்தை உச்சரித்து தியானித்து தேவியை உள்ளன்போடு வழிபடுறான். பராசக்தி மனம் மகிழ்ந்து அவனுக்கு சிம்ம வாகனத்தில் காட்சி கொடுத்து அவன் நிரந்தரமாக ஆண் உருவம் பெற்று தேவியின் சொரூபத்தில் ஐக்கியமாகும் உயர்ந்த நிலையை அடைய அருள் புரிகிறாங்க. இதுதாங்க கதை. இன்றைக்கி காலையில் மழை, அதனால் துளசி செடி முன்னாடி கோலம் போட முடியல. அப்புறம் பூவெல்லாம் போட்டு எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிட்டு பூஜையை ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும்போது என்னையே அறியாமல் ஒரே ஆனந்த கண்ணீர், ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் நான் இன்றைக்கி பூஜையை செஞ்சு முடித்தேங்க. நீங்களும் இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றி அந்த நன்மையை அடையணும்னு வேண்டிக்கிறேங்க.